வருகிறது புதிய வருமான வரிச் சட்டம்.
Item number twenty-seven, Srimati Nirmala Sitharaman.
Sir, with your permission, I rise to move for leave to introduce a bill to consolidate and amend the law relating to income tax.
குறைவான சட்டப்பிரிவுகள், மக்களுக்கு புரியும்படி எளிய மொழி. கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி வருமான வரி உச்சவரம்பை ரூபாய் பன்னிரண்டு லட்சத்துக்கு உயர்த்தி அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த வியாழக்கிழமை மக்களவையில் புதிய வருமான வரி சட்ட மசோதாவை தாக்கல் செய்தார்.
Item number twenty-seven, Srimati Nirmala Sitharaman.
Sir, with your permission, I rise to move for leave to introduce a bill to consolidate and amend the law relating to income tax.
இந்த மசோதா அடுத்த ஆண்டு முதல் புதிய வருமான வரி சட்டமாக அமலாக உள்ளது. கடந்த அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக அமலில் இருந்து வரும் வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு பதிலாக இந்த சட்டம் அமலுக்கு வர இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் இது அமலுக்கு வரும். புதிய வருமான வரி சட்ட மசோதா ஐநூத்தி முப்பத்தி ஆறு சட்டப்பிரிவுகள், இருபத்தி மூன்று அத்தியாயங்கள், பதினாறு அட்டவணைகளுடன் கூடிய அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பக்க ஆவணமாக திகழ்கிறது. இந்த மசோதாவில் புதிதாக எந்த வரியும் சேர்க்கப்படவில்லை. மதிப்பீட்டு ஆண்டு, அதாவது அசஸ்மெண்ட் இயர் என்பது வரி ஆண்டு, அதாவது டாக்ஸ் இயர் எனவும், முந்தைய ஆண்டு ப்ரீவியஸ் இயர் என்பது நிதி ஆண்டு, அதாவது பினான்சியல் இயர் என்றும் மாற்றப்பட்டுள்ளன. Not with standing என்பது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனிதிங் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. வரி ஆண்டு என்பது ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து தொடங்கும் பன்னிரண்டு மாதங்களை குறிக்கும். மொத்தத்தில் புதிய வருமான வரி சட்டத்தின் மொழி எளிமையாக்கப்பட்டுள்ளது. அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடியதாக மாற்றப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு முதல் அமலுக்கு வர இருக்கும் வருமான வரி சட்டத்தை பற்றி ஒரு பொதுவான புரிதலை ஏற்படுத்த சென்னையிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் ஆடிட்டர் சேகர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்படி ஒரு புதிய வருமான வரி சட்டத்துக்கான அவசியம் என்ன? ஆல்ரெடி அறுபத்தி நாலு வருஷமா ஒண்ணு அமல்ல இருக்கு. மாற்றங்கள் தேவை அப்படின்னு நினைச்சா நீங்க அமெண்ட்மெண்ட்ஸ் மூலமா தேவையான மாற்றங்களை அந்த எக்ஸிஸ்டிங் சட்டத்திலே செய்து கொள்ள முடியும். அப்படிங்கிறப்போ இப்ப இருக்கிற இந்த அறுபத்தி நாலு ஆண்டு சட்டத்தை அப்படியே டோட்டலா ஸ்கிராப் பண்ணிட்டு புதுசா ஒரு வருமான வரி சட்டம்னு ஏன் கொண்டு வரணும்? அதற்கான அவசியம் என்ன?
சார், இது முதல் முறை இல்லை இப்படி கொண்டு வருவது. இந்தியால வருமான வரி சட்டம்ங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழுல இருந்து வருமான வரி சட்டங்கள் இருக்கின்றன. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு வருமான வரி சட்டத்திற்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருமான வரி சட்டம் இருந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருட சட்டம் இருந்தது. அதற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது சட்டம் அறுபத்தி ரெண்டுல இருந்து அமலுக்கு வந்து இப்பொழுது வரை நடைமுறையில் இருக்கிறது. இப்ப எடுத்துக்கங்க, இந்த அறுபத்தி நான்கு ஆண்டுகள்ல அறுபத்தி நாலு பட்ஜெட் கொண்டு வந்திருக்காங்க, பினான்ஸ் பில் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த வருமான வரி சட்டத்தை கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு தடவை அமெண்ட்மெண்ட், புதிய பழைய சட்டங்களை செக்ஷன் பிரிவுகளை மாற்றுவது, பிற பிரிவுகளை நீக்குவது, இந்த மாதிரி நிறைய டிங்கரிங் ஒர்க் நிறைய நடந்து போய் இந்த பழைய வருமான வரி சட்டம்ங்கிறது இந்த சைஸ்ல, சைஸ் ஆஃப் the book பாத்துக்கோங்க, இந்த சைஸ்ல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு பக்கத்துக்கு ஒரு எண்ணூத்தி இருபது செக்ஷனை வச்சுக்கிட்டு பதினாலு ஷெட்யூலை வச்சுக்கிட்டு இருந்ததை இன்னைக்கு வந்து இந்த சைஸ்ல, இதுல கொஞ்சம் சில பக்கங்கள்லாம் நான் எனக்கு தேவைக்காக ஆட் பண்ணிருக்கேன்.
ஓ,
ஆல்மோஸ்ட் நம்ம சைஸ் இன் பேஜஸ், அவங்க வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எவ்வளவு வேர்டு குறைச்சிருக்கோம்னு. சைஸ்லயே வந்து ஒரு நிதி மந்திரி அவர்கள் சொன்னி சொன்னியதை போல் பிப்ரவரி ஒன்னாம் தேதி சொன்ன போல fifty percent of the size of the law, அதாவது தேவையில்லாதெல்லாம் நீக்கிட்டாங்க.
As the time went by, year after year, many more sections were added. And as it stands today, there are eight hundred nineteen sections. From that eight hundred nineteen, we are bringing down to five hundred thirty-six. They are not mechanical change. Substantial changes are being made. Number of words have come down by half. Where there was five and a half lakh words, now it's come down by half. Sections have come down. Chapters have come down. It's in plain, simple English.
ரெண்டாவது வந்து வரி சட்டம்ங்கிறது எப்படி இருக்கணும்னா வரி செலுத்துபவர்கள் புரிந்து கொள்வது மாதிரி இருக்கணும்.
எளிமையா இருக்கு.
வரி செலுத்து, அதாவது tax law should be the person who is paying the tax should understand the law. அதாவது அது வந்து காம்ப்ளிகேஷனா இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்றாங்க, all the the commercial legal jargons எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி ஒரு காமன் டாக்ஸ் பேயர் படித்தால் புரிந்துக்கிற மாதிரி, ஒரு சின்ன இதை போய் இப்ப ஒரு அட்வொகேட்டையோ இல்ல ஒரு ஆடிட்டர்ட்டையோ இல்ல ஒரு டாக்ஸ் எக்ஸ்பர்ட்டையோ போய் ஒப்பீனியன் கேட்காம இதுல சட்டத்துல என்ன சொல்லியிருக்குங்கிறத அவங்க பூரா படிச்சா புரிந்து கொள்ளுற அளவுக்கு புரிந்து கொள்கிற மாதிரி எழுதி முயற்சி பண்ணிருக்காங்க. இது ஏன் தேவை அப்படின்னு எடுத்தீங்கன்னா, என்னோட அனுபவத்துல சொல்றேன். இது முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல கொண்டு வரணும்னு ஒரு டிராஃப்ட் கோடு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு டிராஃப்ட் கோடே அனௌன்ஸ் பண்ணினாங்க. பதிமூணுல ஒரு பில்லே பார்லிமெண்ட்ல பிரசன்ட் ஆச்சு. ஆனா பதிமூணுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால இந்த முயற்சிகள் வந்து எப்போதுமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு ஜிஎஸ்டி வரணும்னா ஒரு இருபது ஆண்டுகள் முயற்சி பண்ணினதுக்கு அப்புறம் தான் வந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல பண்ணின முயற்சியை சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னு எடுத்த முயற்சியை இன்னைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் முயற்சி பண்ணி ஒரு income tax bill two thousand twenty five present பண்ணியிருக்காங்க. நல்ல முயற்சி இது.
ஓகே, நம்ம இதுக்கு முன்னால் அவங்க பட்ஜெட்ல பன்னெண்டு லட்சம் ரூபாய் வருமான வரி வரம்ப உயர்த்தினப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்க ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி உயர்த்தினதன் மூலமா நிறைய அசசிஸ் உள்ள வருவாங்க. இப்ப வந்து மொத்தம் இந்த நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஒரு எட்டு எட்டரை கோடி பேர் தான் அசசிஸா இருக்காங்க. அதாவது இன்கம் டேக்ஸ் நெட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அது இனிமேல் இந்த அளவுக்கு ஒரு ஜெனுயின் டாக்ஸா இந்த அளவுக்குலாம் ஒரு எக்ஸம்ஷன்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஈர்க்கப்பட்டு நிறைய பேர் உள்ளே வருவார்கள் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
நேற்று நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, நான் இந்த பெனிஃபிட் கொடுக்கறதுனால எனக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வருமான வரி கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஆனா அவங்க ஒரு நம்பிக்கையும் போட்டிருக்காங்க. அந்த நம்பிக்கை யாருக்கும் அவங்க சொல்லல.
ம்.
அந்த வருமான வரி பட்ஜெட் ப்ரிப்பரேஷன்ல நான் இந்த மாதிரி டாக்ஸ் ரேட்டை குறைச்சு டாக்ஸை இது பண்ணினா மக்கள் வந்து இன்னும் வாலண்டியரா வந்து நிறைய உழைச்சு வருமான வரி கட்டுவாங்க அப்படிங்கிறதுல கார்பரேட் வரி இல்லாம மற்ற வரிகள் வந்து ஒன்றரை லட்சம் கோடி கூட வரப்போகுதுங்கிறதையும் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மக்கள் மேல நம்பிக்கையும் உள்ள வச்சிருக்காங்க.
ஓ, ஒருவேளை அதே நோக்கத்துக்காகத்தான் இது எளிமைப்படுத்தப்படுகிறதா? அதாவது இந்த வருமான வரி நெட்டுக்குள்ள இந்திய மக்கள் தொகையில பெரும்பகுதியினரை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இது எளிமைப்படுத்தப்பட்டு இந்த விதமான ஒரு சீரமைப்பு நடந்திருக்கிறதா? வரி சீரமைப்பு.
அதாவது அதாவது வரி சீரமைப்பு வந்து நிறைய பேர் நெட்வொர்க் கொண்டு வரது இல்ல, கொண்டு வரது மட்டும் இல்ல, இதோடைய நோக்கம் என்னன்னா வரி செலுத்துபவர்கள் ஏன் செலுத்துகிறோம், வரியில ஒரு பெனிஃபிட்டோ டிடக்ஷனோ அதிகாரிகள் கொடுக்கவில்லை என்றால் இது ஏன் நமக்கு கிடைக்கல, இல்ல ஒரு வரியில வந்து ஒரு சலுகை இருக்கு, ஒரு டிடக்ஷன் இருக்கு, ஒரு எக்ஸம்ஷன் இருக்கு அப்படின்னா இதை கிளைம் பண்றதுக்கு நம்ம வந்து என்ன சட்ட விதிகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத நல்ல லாஜிக்கா எழுதியிருக்காங்க.
ஓ
இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
பழைய இன்கம் டேக்ஸ் ஆக்ட்ல வருமான வரி சட்டத்துல சேலரி அப்படிங்கிறது சம்பளம் வாங்குறவங்களுக்குன்னு ஒரு தனி பிரிவு உண்டு.
ம்.
ஆனா அந்த சம்பளம் வாங்குறவங்களுக்கு பிரிவுல போய் அவங்களுக்கு என்ன எக்ஸம்ஷன் இருக்குன்னா அதுக்கு ஒரு தனி சாப்டர் எடுத்து அதுல வந்து ஒரு பத்து இடத்துல போய் கண்டுபிடிச்சு என்னென்ன எக்ஸம்ஷன் இருக்குன்னு எடுத்து பார்க்கணும். ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன இருக்கு, ஹெச்ஆர்ஏக்கு என்ன இருக்கு, எல்டிஏக்கு என்ன இருக்குன்னு டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல போய் பார்த்து அதையும் புரிஞ்சுக்கிட்டு இதையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூல்ல எடுத்து போய் பார்த்து அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப இங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, they try to make it all at one place more logically அப்படிங்கிறத ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
ஓ ஓகே
ஸோ அது அதனால இது வந்து ஒரு நல்ல முயற்சி, கம்ப்ளைண்ட். பட் இதுல நான் ஒன்னே ஒன்று சொல்லணும், நீங்க இந்த பன்னெண்டு லட்சம் சொன்னதுனால இந்த பன்னெண்டு லட்சம் எக்ஸம்ஷன் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் வரி கட்ட வேண்டாம் அப்படின்னு கொண்டு வந்த போது நிறைய ஊடகங்கள்ல என்ன பேசினாங்க அப்படின்னா, ஒரு வாரம் கழிச்சு சட்டம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க, அதனால புதிய சட்டத்துல ஏதோ பெரிய பூசணிக்காயை மறைச்சு வச்சுட்டு அதுக்காக தான் ஒரு வாரம் கேட்டிருக்காங்க, புதிய சட்டத்துல ஏதோ மறைமுகமா வரி செலுத்துவதிலிருந்து வரியை வாங்குவதற்கு ஏதோ முயற்சிகள்லாம் இருக்கு, அதை இன்னைக்கே சொல்ல வேண்டாங்கிறதுக்காக தான் நிதி அமைச்சர்கள் அவர்கள் வந்து ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்கிற மாதிரி நிறைய ஊடகங்கள்லாம் பேசின. பட் உண்மை என்னவென்றால் அவங்க இந்த ஒரு வாரம் எதுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்னோட புரிதல் மட்டும் இல்ல, எல்லாரோட புரிதலும் என்ன அப்படின்னா, அந்த பட்ஜெட்ல வந்து finance bill two thousand twenty five பிப்ரவரி ஒன்னாம் தேதி பிரசன்ட் பண்ணும்போது அதுலயும் வருமான வரி சட்டத்துல சில மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். அந்த மாற்றங்களையும் இன்கார்பரேட் பண்ணணும்னா அதை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ரொபோஸ்டு பில்லுல கொண்டு வர முடியும். சோ அந்த மாற்றங்களையும் இதுல இன்கார்பரேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. உங்க சேனல் மூலமா நான் மக்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, இந்த பன்னெண்டு லட்சம் பெனிஃபிட் கொடுத்தது வந்து இந்த புதிய வருமான வரி சட்டத்துல அதற்கு எதிர்மறையா மக்களுக்கு எந்தவித பெனிஃபிட்டையும் குறைக்கல, எந்தவித டிடக்ஷனையும் குறைக்கல, எந்தவித எக்ஸம்ஷனையும் குறைக்கல, அத்தனையும் கண்டினியூ பண்ணி தான் புது வருமான வரி சட்டமும் இருக்கு. அந்த புது வருமான வரி சட்டத்திலையும் கிளியரா சொல்லிட்டாங்க, பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது.
ஓகே. அப்படின்னா இந்த புதிய வருமான வரி சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றம்னு பார்த்தா மொழி எளிமையாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். மற்றபடி இப்ப இருக்கிற அம்சங்களே தொடர்கின்றன. புதிதாக எந்த ஒரு சட்டப்பிரிவும் சேர்க்கப்படலை, இந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த மொழி எளிமை அப்படிங்கிற கோணத்துல பார்த்தா அது எந்த அளவுக்கு முக்கியமானது? அதாவது ஒரு ஒரு சட்டத்தை சார், ஒரே ஒரு இது, ஒரு சட்டத்தை வந்து ஒரு நாவல் படிக்கிற மாதிரி அவ்வளவு எளிமையா இருக்கணும்னு எதிர்பார்க்கறது நல்ல லாஜிக்கான விஷயமா?
சார் இப்போ
அப்படி இருக்க முடியுமா?
அதாவது ரெவென்யூ சட்டம், அதாவது நார்மலா வரி சட்டங்கள், வரி சட்டங்கள்னா என்ன? அது வந்து நேர்முக வரியா இருக்கலாம், மறைமுக இருக்கலாம். இந்த சட்டங்கள் வந்து அந்த வரி செலுத்துபவர்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது, நீங்க ஆரம்பத்திலேயே அருமையா சொன்னீங்க, நாங்க ஒரு கன்சல்டன்ட் சொல்ல வேண்டியதை நீங்க எடுத்த உடனே சொல்லிட்டீங்க, த not with standing.
S.
அதாவது நீங்க எடுத்தீங்கன்னா வருமான வரி சட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நூறு இடத்துல not with standing இருக்கு. Notwithstanding in this section, notwithstanding in this chapter, notwithstanding in in the whole provision of the act, notwithstanding anything stated in their any other provisions of that. இந்த நாட்டுல எந்த சட்டத்துல என்ன சொல்லியிருந்தாலும் நாங்க அதை ஒத்துக்கொள்ள, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வருமான வரி சட்டத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சட்டத்துல அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட not with ஸ்டாண்டிங்கிற வேர்டே இல்லை. Clear clarity.
ம்.
அதே மாதிரி இன்னொன்னு எடுத்து சொல்லணும் அப்படின்னா, ஒரு வருமான வரி சட்டத்தை ஒரு ப்ரொவிஷனை கொடுத்துட்டு ப்ரொவைடட் ப்ரொவைடட் இந்த மாதிரி இருந்தா இப்படி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி, இந்த மாதிரி இப்படின்னு ஒரு பத்து ப்ரொவிசோ வரும் ஒரு செக்ஷனுக்கு கீழே.
ம். ம். ம்.
ப்ரொவைடட் நாங்க கூட ரிப்ளை எழுதும்போது செக்ஷன் இந்த பிரகாரம் ஏழாவது ப்ரொவிசோவின் படி, எட்டாவது ப்ரொவிசோவின் படின்னு ரிப்ளை எழுதுவோம் உட்காந்துக்கிட்டு.
ம். ம்.
இப்ப அந்த மாதிரி எல்லாம் அந்த ப்ரொவைடட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுக்காம யானைனா யானை, குதிரைனா குதிரை, கழுதைனா கழுதை அப்படின்னு ஒவ்வொரு பாயிண்ட்டும் இதுனா இதுதான், இதுனா இதுதான் அப்படிங்கிறத அந்த கிளாரிட்டியை கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஓ ஓ
அதே மாதிரி ஒரு சட்டத்துல ஒரு பிரிவை சொல்லிட்டு இதுல வந்து இதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு இன்னொரு பேராகிராஃப் போய் எக்ஸ்பிளனேஷன் ஒன், சில சட்டப்பிரிவுகள்லாம் பழைய சட்டப்பிரிவுகள்லாம் போய் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு செக்ஷனுக்கு பன்னெண்டு எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், பன்னெண்டு சுச்சுவேஷனுக்கு ஒரே ஒரு பிரிவுக்கு.
ஐயோ.
நீங்க இப்ப எடுத்து படிச்சீங்கன்னா அந்த மாதிரி இல்லாம அதெல்லாம் சிம்பிளிஃபைடா கண்டிஷன் மாதிரி,
இப்போ இப்போ அதே மாதிரியான இப்போ அதே மாதிரி ஒரு பன்னெண்டு சிச்சுவேஷன்ல வருதுன்னா இப்ப இருக்க சட்டத்துல அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு? ஒரு உதாரணத்துக்காக கேட்கிறேன்.
அதாவது எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்படி இருந்தால் இப்படி கிளீனா சொல்லிடுறாங்க, இந்த சிச்சுவேஷன்ல இதுதான்.
ம்.
அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல அப்படின்னா, இப்ப வருமான வரி சட்டத்திலேயே டிடக்ஷன் ஃபார் செல்ஃப் ஆக்குபைடு, ஓனரே வந்து அவங்க வீடு ஆக்குப்பை பண்ணா என்னன்னு பழைய சட்டத்துல இருக்கிறதுக்கு ஒரு மூணு நாலு பிரிவுகளை எடுத்து பார்க்கணும்.
ம். ம்.
இப்ப அப்படி இல்லாம ஒரே பிரிவுல நீ ஓனர் ஆக்குப்பைனா இதெல்லாம் கண்டிஷன், இந்த மாதிரி தான் டிடக்ஷன் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு லாஜிக்கா அரேஞ்ச் பண்ணி எடுத்து கொண்டு வந்து விளக்கிட்டாங்க.
ஓ ஓகே.
சில இடங்கள்ல இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்கலாம். நான் அதாவது இது ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு பக்க சட்டம்.
ஆ ஆ.
எனக்கு உங்கள்கிட்ட நேற்றுக்கு பேசினதுல இருந்து அமைச்சர் சப்மிட் பண்ணதுல இருந்து ஒரு இன்னும் இருபது இருபத்தி நாலு மணி நேரம் கூட முழுசா கிடைக்கல.
ம். Correct correct.
இதை படித்து முடித்த வரைக்கும் எப்படின்னா, நல்ல வந்து ஒரு எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்னோட அனுபவத்துல நான் சொல்றதுன்னா, இது ஒரு பில்லா இருக்கு. இதுல இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு இன்னும் சான்ஸ் இருக்கு, அதுக்குரிய டைமும் இருக்கு.
ம்
அதனால அந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாம் அவங்களுடைய வியூஸை கொடுக்கும்போது அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கட்டாயம் வந்து நம்பப்படுகிறது.
ஆ ஆ ம் ஓகே. இப்போ existing income tax act nineteen sixty ஒன்னுக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வருமான வரி சட்டம் மசோதாவுக்கு இடையிலான ரொம்ப ரொம்ப முக்கியமான சிக்னிபிகண்ட் டிஃபரன்சஸ்னா என்னென்ன சொல்லுவீங்க சார்? இப்ப நீங்க சொன்னதெல்லாம் போக.
சார், சிக்னிபிகண்ட் டிஃபரன்ஸ் இல்ல இல்ல சிக்னிபிகண்ட் டிஃபரன்ஸ்னா நான் ஒரு மேஜரா ஒண்ணு பாக்குறேன்.
ம்
இப்ப இந்தியால வந்து இந்த ரிலீஜியஸ் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
பழைய சட்டத்திலையும் இருக்கு, புது சட்டத்திலும் இருக்கு. அத பழைய சட்டத்துல எடுத்தா ட்ரஸ்ட்ங்கிறாங்க, சொசைட்டிங்கிறாங்க, நான் ப்ராஃபிட் மேக்கிங் ஆர்கனைசேஷன்ங்கிறாங்க, செக்ஷன் எயிட் கம்பெனி, இந்த மாதிரி பலவித பேர்ல அதை வச்சுக்கிட்டு அந்த நேமை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் over a period of time காம்ப்ளிகேட்டா இருக்கு. இந்த இந்த இதுல என்ன பண்ணிட்டாங்க, single name non profit making organisation, அவங்க எப்படி வேணா ஃபார்ம் பண்ணிருக்கலாம், அதுக்கு பேர் வந்து நான் ப்ராஃபிட் மேக்கிங் ஆர்கனைசேஷன்.
ம் ஓ ஓகே.
அவங்க என்ன ரிஜிஸ்ட்ரேஷன்னா என்ன பண்ணணும், ப்ரொசீஜர் என்ன கடைபிடிக்கணும், எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எப்படி இன்வெஸ்ட் பண்றது, அதுக்கு தனி ஷெட்யூலே.
ஓ ம் ம் ம்
உங்களுடைய சேமிப்புகளை நீங்க நான் ப்ராஃபிட் மேக்கிங் ஆர்கனைசேஷனா இருந்தா கிட்டத்தட்ட ஒரு மூணு பக்கத்துல ஒரு ஷெட்யூல் சிக்ஸ்டீன்னு கொடுத்து இந்த மாதிரி இதுல தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஹைலி கிளியர் லாஜிக்கா சொல்லி ஒரு சிஸ்டமேட்டிக்கா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
இதுல என்ன சொல்லணும் அப்படிங்கன்னா, என்ன பெருமை சொன்னா, இந்த அறுபத்தி நாலு வருஷத்து சட்டத்துல அமெண்ட்மெண்ட் வந்துருச்சு, சர்க்குலர் வந்திருக்கு, சில டைம்ல கிளாரிபிகேஷன் வந்திருக்கு, நிறைய நேரங்கள்ல கோர்ட்டுக்கள் வந்து உள்ள நுழைஞ்சு அந்த நேமையும் கான்செப்டையும் இன்டர்பிரேட் பண்ணி எடுத்திருக்காங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்க, எதெல்லாம் கோர்ட்டோட முடிவுல அக்செப்ட் பண்ணி கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிடுச்சு, அந்த முடிவுகளுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி கவர்மெண்ட் பண்ணிருக்காங்கன்னா அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கேத்த மாதிரி அந்த டெபினேஷன்லாம் ப்ராப்பரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரியோ அந்த கான்செப்ட் எல்லாம் ப்ராப்பரா புரியுற மாதிரியோ லாஜிக்கா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதனால ஃபியூச்சர்ல இந்த லா அப்ளை பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு பிப்டி பர்சன்ட் லீகல் டிஸ்பியூட்லாம் குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது.
ஓ. இப்போ இந்த புதிய வருமான வரி சட்டம்ங்கிறது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு வர்றப்போ இது எப்படி ஒரு உந்து சக்தியா இருக்குமா? இதற்கான ரோல் என்ன?
சார், இது பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்றத பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அதே சட்டம் தான் கண்டினியூ ஆகுது. ரெவென்யூ கலெக்ஷன் அதே மாதிரி தான் இருக்கும், அதே குரோத் இருக்கும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஸோ இதனால வந்து எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட், எக்கனாமிக்கல் இதுங்கிறது வந்து நான் புதுசா கண்டு எதுவும் இது பண்ணல. ஆனா இந்த சட்டம் வருவதுல நாங்க வந்து எதிர்பார்த்த ஒண்ணு, என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய எதிர்பார்த்தோம்.
ம் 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 ம்
இந்த நீங்க சொன்னீங்க ஆரம்பத்திலேயே ப்ரீவியஸ் இயர் அசஸ்மெண்ட் இயர் இல்லாம டாக்ஸ் இயர்னு கொண்டு வந்தாங்கன்னு. அதாவது இந்த காம்ப்ளிகேஷன் இன்டர்பிரேஷன் இல்லாம இல்லாம income of the previous year taxable இந்த அசஸ்மெண்ட் இயர்னு சொல்லாம எந்த வருஷம் ஏர்னிங்கோ அதை டாக்ஸ் இயர்னு கொடுத்து அந்த வருஷம் இன்கம் டாக்ஸ் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க.
எஸ் ஆமா
ஆனா அந்த டாக்ஸ் இயர்ங்கிறத திருப்பி வந்து பினான்சியல் இயரா வச்சிருக்காங்க.
ஆ ஓகே
அதாவது ஏப்ரல் ஒன்னு டு மார்ச் முப்பத்தொன்னு. ஆனா நிறைய பேர் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, நிறைய சேம்பர் ஆஃப் காமர்ஸ், கம்பெனி, தனிநபர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா ரெகுலர் கேலண்டர் இயரா கொண்டு வந்துருவாங்கிற எதிர்பார்ப்பு.
ம் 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 ஓ, கேலண்டர் இயரா? ம் ஜனவரி to December January to December
எதனால அந்த எதிர்பார்ப்பு? January to December இந்தியால அது முக்கியமாக தேவையாக எதிர்பார்க்கப்பட்டது.
எதனால அது தேவை?
ஏன் முக்கிய தேவையாக எதிர்பார்க்க? இதுதான் நீங்க நான் நீங்க இந்த கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன் இது தேவைன்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து இந்தியால இன்னைக்கு வந்து நிறைய foreign collaboration, foreign agreements, foreign enterprises, M N C எல்லாம் வந்து நம்ம உலக பொருளாதாரத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற லெவல்ல வந்துட்டோம். உலக பொருளாதாரத்துல நிறைய நாடுகள் அவங்களுடைய பினான்சியல் இயர் வந்து கேலண்டர் இயரா தான் இருக்கு, நைன்டி பர்சன்ட்டுக்கு மேல.
ஓ ஓகே ஓகே
அப்ப அதை சிங்க்ரனைஸ் பண்ணி இருக்கிறதுக்கு சான்ஸ் வரணும் அப்படிங்கிறது ஒரு சைடோட expectation.
ம்
Common man, business man, அதாவது இந்தியால வந்து நான் நான் கார்பரேட் தான் ரொம்ப ஜாஸ்தி அசசி.
ஆ okay ம் ம்
இருபது லட்சம் கம்ப பத்து லட்சம் கம்பெனி தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுது.
ம்
காமன் மேனை பொறுத்தவரை அவங்க ஏன் இதை எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, நார்மலா வந்து இந்தியால வந்து ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்னு ஆரம்பிக்கிறது எப்படின்னா, ஜூலைக்கு அப்புறம் ஆகஸ்ட்ல இருந்து நவம்பர் முடிய ஃபெஸ்டிவல் சீசன்.
ஓ ஓகே
அதாவது ஜூலைக்கு அப்புறம் அப்படி ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், ஆஹ் ஆவணி அவிட்டம், குரு பூர்ணிமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ம் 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 ம்
குரு பூர்ணிமா, ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு ஒரே ஃபெஸ்டிவல், சரஸ்வதி பூஜை, தீபாவளி,
அப்புறம் நவராத்திரி அப்படியே நிறைய ஓகே
அப்படி அப்படியே ஃபெஸ்டிவல் சீசன். நீங்க ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சீங்கன்னா நவம்பர் ஒரு பதினஞ்சு, இருபது, முப்பது தேதி வரைக்கும் ஃபெஸ்டிவல் போயிட்டு இருக்கு.
ம்
இந்த பழைய சட்டத்துல இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, மார்ச்ல முடிஞ்சு இந்த வருமான வரி செலுத்தலாம் ஜூலைல ரிட்டர்ன் ஃபைல் பண்ணு, செப்டம்பர்ல ரிட்டர்ன் ஃபைல் பண்ணு, அக்டோபர்ல ரிட்டர்ன் ஃபைல் பண்ணு, நவம்பர்ல ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இவங்களுடைய பிசினஸ் பீக் டைமும் லீகல் கம்ப்ளையன்ஸ் டைமும் ஒரே மாதிரி இருக்கு அந்த ஆறு மாச டைம்.
ம் ம்
அப்ப என்ன பண்றாங்க கவர்மெண்ட், அப்ப அரசாங்கத்திட்ட போய் கேக்குறாங்க, இந்த வருஷமே எடுத்துப்போமே, தீபாவளி வந்து அக்டோபர் முப்பத்தொன்னு வந்துச்சு,
ஓ! ம், ம்.
தீபாவளி இன்னைக்கு all the audit cases return file பண்ணணும். அப்புறம் அரசாங்கமே என்ன பண்ணுது, நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றேன், நவம்பர் முப்பது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்னு போய் அரசாங்கத்திட்ட ஒரு ஆப்ளிகேஷனா நிக்க வேண்டியிருக்கு.
ஓகே. ஆ. ம்.
அப்ப மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, டிசம்பர்ல அக்கௌண்ட் முடிஞ்சிருச்சு, ஆறு மாசமோ எட்டு மாசமோ டைம் கொடுத்தா மேக்சிமம் எட்டு மாசம் தான் எல்லா கம்ப்ளைண்ட்ஸுக்குமே நவம்பருக்குள்ள முடிஞ்சு போயிருது. அந்த எட்டு மாசங்கிறது ஆகஸ்ட்ல முடிஞ்சு போயிருது.
ம்.
பை the time அந்த ஆகஸ்டுக்குள்ள அந்த கம்ப்ளைண்ட்ஸ் முடிஞ்சு போயிடுத்துன்னா என்னோட ஃபெஸ்டிவல் டயத்துல நான் லீகல் கம்ப்ளைண்ட்ஸுக்கு என்னோட எனர்ஜியோ டயத்தையோ போய் வேஸ்ட் பண்ண மாட்டேன். என்னோட பிசினஸ் நான் ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன்.
ஆ.
நான் போய் அப்போ போய் வந்து ஒரு இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல நிக்க மாட்டேன், ஜிஎஸ்டி ஆபீஸ்ல நிக்க மாட்டேன், ஆஹ் வந்து ஒரு ஹியரிங்க்கு நிக்க மாட்டேன்.
ஆ very good. Correct.
என்னுடைய கம்ப்ளைண்ட்ஸ் பொறுப்பு எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
ம்.
ஜூலை, அதாவது சொல்ல போனால் இப்ப இருக்கிற அதே லாபம் எடுத்துனா சேலரி கிளாஸ் எல்லாம் ஏப்ரலுக்குள்ள ஃபைல் பண்ணிடுவாங்க. நாலு மாசம் டைம் இப்ப கொடுத்த மாதிரி டிசம்பர்ல முடிஞ்சிச்சுன்னா ஏப்ரல்ல முடிச்சிருவாங்க.
ம். ம்.
அப்ப வந்து அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், சேலரி கிளாஸ் எல்லாம் அந்த ஏப்ரல் போது அவங்க அந்த ஃப்ரீ டைம், ஸ்கூல்லாம் முடிஞ்சு அவங்க ஃப்ரீ டைம்.
ம். ம், ம்.
இதே தான் ஜூலைல சொன்னேன்னா அப்பதான் ஜூலைல தான் அவன் ஸ்கூலுக்கு சீட் தேடிட்டு இருப்பான், காலேஜுக்கு சீட் தேடிட்டு இருப்பான், ஹாஸ்டலுக்கு Admission தேடிட்டு இருப்பான்.
ம், ம். Correct, correct, correct.
அந்த பிரச்சனையில இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னையும் ஃபைல் பண்ண வேண்டிய பிரச்சனை. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு.
Okay, okay.
நான் அதாவது இந்த டாக்ஸ் இயர்னு வருது வந்து கேலண்டர் இயரா வருங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்த ஒண்ணு.
ம். ம்.
அதுவும் இந்தியன் கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜ் உடைய, ஏன்னா இன்னைக்கு வந்து கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜுக்கு வந்து மகா கும்புல இருந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது Indian culture and heritage functions are falling between August first, mainly between August first to November thirtieth இருக்கிறதுனால அந்த பீரியட்ல இந்த மாதிரி டாக்ஸ் கம்ப்ளைண்ட் வெதர் ஜிஎஸ்டிஆர் ரிட்டர்னா இருக்கட்டும், ஏன்னா அக்கௌண்டிங் இயரை மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜிஎஸ்டிக்கும் அதே மாதிரி அக்கௌண்டிங் இயர் அங்க போயிடும்.
இது ம். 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 ம்.
அப்ப எல்லா கம்ப்ளைண்ட்ஸ் டேட்டுமே மாறி போச்சுன்னா, அந்த ஜூலைக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சுன்னா we can freely concentrate on business.
ம்.
அதே மாதிரி தனி மனிதர்களும், அப்பா ஒரு ஆடிட்டரா இருக்க, என்ன மாதிரி ஒரு ஆடிட்டரா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து தீபாவளி இன்னைக்கு உட்காந்துட்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பேன். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பிடிச்சி திட்டுவாங்க.
ம், ம். ம்.
சோ இந்த மாதிரி இல்லாம இது வந்து ஒரு இந்த ஒரு மேஜர் சேஞ்ச் எதிர்பார்த்தாங்க.
டிசம்பருக்குள்ள ஜூலைக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும், நம்ம நிம்மதியா ஆகஸ்ட்ல இருந்து நம்ம பிசினஸ கான்சென்ட்ரேட் பண்ணலாம், ஃபேமிலி என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதை பெருசா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அந்த சேஞ்ச் இதுல இல்ல
சரி, இப்போ அப்படி ஒரு சேஞ்ச் வரணுங்கிறத பல்வேறு அமைப்புகள் நிதி அமைச்சகத்திட்ட ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கா இதுக்கு முன்னால கேலண்டர் இயரா வரணுங்கிறத?
சார். நிதியமைச்சர் நிதி அமைச்சகத்துக்கு ரெப்ரசன்ட் பண்ணிருக்காங்களா, சேம்பர் என்ன ரெப்ரசன்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியாது. ஆனா நான் நான் நிறைய இடத்துல பேசின போது இந்த மாதிரி வந்தால் பிசினஸ் பண்ற, நான் பிராக்டிக்கலாவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், பிசினஸ் பீப்புளுக்கும் காமன் மேனுக்கும் கம்ப்ளைன்ஸ் பீப்புளுக்கும் இந்தியனோட கல்ச்சர் ஹெரிட்டேஜ் பார்க்கும்போது இது எல்லார் மனசுலயும் இருக்கு.
ஆமா ஆமா. ம்
நான் வந்து ஒரு இந்த ஒரு பத்து நாட்கள்ல நிறைய சேம்பர்கள்ல ஒரு பன்னெண்டு சேம்பர்ல பேசியிருக்கேன் தமிழ்நாட்டுல.
ம்
அவங்கள்ட்ட இந்த எதிர்பார்ப்பு இருக்கு. இது ரெப்ரசன்ட் பண்ணிருக்காங்களான்னு தெரியாது. ஆனா நடுவுல இந்த மாதிரி கேலண்டர் இயரே அக்கௌண்டிங் இயரா வரப்போகுதுங்கிறது பழைய இன்கம் டேக்ஸ் பில் வரும்போதே நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க, இதை மாத்தணும் அப்படின்ட்டு.
ஓ ஓகே.
ரெண்டாவது வந்து இன்னைக்கு இந்தியா வந்து ஆஹ் பெரிய எல்லா கம்பெனிக்குமே வந்து இன்டர்நேஷனல் மாதிரி நீங்க இதுலயே எடுத்து பார்த்திருப்பீங்க, இந்த எஃப்ஏக்யூலயே கொடுத்திருப்பாங்க. ஏன் வந்து நாங்க நான் ப்ராஃபிட் மேக்கிங் ஆர்கனைசேஷன் பேர் வைக்கிறோம்னா யூனிவர்சலா அந்த மாதிரி கொண்டு வரோம். இப்ப நீங்க அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்லாம் யூனிவர்சலா கொண்டு வரீங்க, ஆடிட்டிங் ஸ்டாண்டர்ட்லாம் யூனிவர்சலா கொண்டு வரீங்க, கம்ப்ளையன்ஸ் எல்லாம் வேர்ல்டு குவாலிட்டியில கொண்டு வரும்போது அந்த வேர்ல்டு அக்கௌண்ட்ஸோட நம்ம கம்ப்ளை பண்ணும்போது அப்படி போனோம்னா நீங்க வேர்ல்டையும் சாட்டிஸ்ஃபை பண்ண மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்ப சில நிறைய கம்பெனிகள் இந்தியால என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா டிசம்பர் வரைக்கும் அவங்களுக்காக ஒரு கணக்கை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த கண்ட்ரிக்கு இப்ப வந்து ஒரு ஜெர்மன் இன்வெஸ்டார் கம்பெனி இருக்கு, யூஎஸ் இன்வெஸ்டார் கம்பெனி இருக்கு, அவங்களுக்கு ஏத்த மாதிரி பண்ண வேண்டியிருக்கு.
ம்
கேலண்டர் இயர்ல இந்தியாவுக்குன்னு தனியா பண்ண வேண்டியிருக்கு.
ஓகே. ம் ம்
ரெண்டு தரம் பண்ண வேண்டாம், ரெண்டு தரம் இது பண்ண வேண்டாங்கிறதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ரெப்ரசன்டேஷன் இருந்தது.
ஆக்சுவலா ஒருவேளை இப்படி ஒரு மாற்றத்தை இன் ஃபியூச்சர் செய்ய முடியுமா? அதுக்கான அவகாசம் இருக்கா?
பில்லு தானே இயரை மாத்திட்டு ஒரே ஒரு வருஷம் ஒன்பது மாசத்துக்கு மென்டலா ஒத்துக்கணும், அவ்வளவுதான்.
இல்ல, ஆக்சுவலா இது பில்லு தான், இது பில்லு தான், இதுவும் விவாதத்துக்கு உட்படுத்த போறாங்க.
ஒரு உதாரணத்துக்கு இல்ல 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 ஒரு
நெக்ஸ்ட் இயர்ல இருந்து அறிமுகப்படுத்த போறாங்க.
இல்ல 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 ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு லைன் தான். ஃபர்ஸ்ட் இயரை டுவெண்ட்டி ஒன் இயரா கொண்டு போக முடியாது, ஏன்னா அது பெரிய லாங். இதை நான் யூனிஃபார்மா கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் இயரை ஒன்பது மாசமா கொண்டு வந்துட்டு ஏப்ரல் டு இந்த sub first financial year tax year shall be first April of twenty six to December twenty six.
ம் ம்
December January twenty சிக்ஸ்ல இருந்து மாத்தணும்னு நினைச்சா ரெண்டே ரெண்டு லைனை இன்சர்ட் பண்ணா ஹோல் லாவை மாத்திட்டு போயிடும்.
ம் ஸோ
ஏன்னா டாக்ஸ் இயர்ங்கிறத டிஃபைன் பண்ணிட்டாங்க. இது எதுக்கு பயன்படும் சொல்லிடுறேன். Indian and more than anything, it will synchronize with majority of the world countries. Second, it will support Indian heritage culture for the Indian business community to concentrate on their peak business season.
So ரொம்ப ஒரு அருமையான முத்தாய்ப்போட இந்த இன்டர்வியூ நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்கீங்க ஆடிட்டர் சார். ஸோ வந்திருந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thank you, sir.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.